ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக இறை அருட்பகுதியில் KANDHAR ALANKARAM பாடல் எண்பத்தி மூன்று தேங்கிய அண்டத்து என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
தேங்கி அண்டத்திமையோர் சிறைவிடச் சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமாள் கலாப புரவிமிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரந்தளம் தனிவேல் வாங்கி அனுப்பிடக் குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் எண்பத்தி மூன்று தேங்கிய அண்டத்து என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. தேவர்களை சிறையிலிருந்து விடுவிக்கும் பொருட்டு தனது சிறிய திருவடிகளுக்கு அழகான வீரக்கழலை அணிந்து கொண்ட திருமுருகப்பெருமான் குதிரையொத்த தோகையை உடைய மயிலின் மீது ஏறி நடக்கும் சூரபத்மனின் சேனையை முறிப்பட்டது. ஒப்பற்ற வேலாயுதத்தை எடுத்து ஏவிய உடனே குலமலைகள் எட்டும் விலகி வழிவிட்டன என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை திரு எல் வசந்தகுமார் அவர்களின் குரலில் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். Now the song number eighty-three of Kanda Alankaram lyrics in English with the voice of L. Vasanthakumar M A.
தேங்கி அண்டத்திமையோர் சிறைவிடச் சிற்றடிக்கே பூங்கழல் கட்டும் பெருமாள் கலாப புரவிமிசை தாங்கி நடப்ப முறிந்தது சூரந்தளம் தனிவேல் வாங்கி அனுப்பிடக் குன்றங்கள் எட்டும் வழிவிட்டவே.
மீண்டும் அடுத்த இறை அரு பகுதியான KANDHAR ALANKARAM எண்பத்தி ஐந்து பாடல் எண்பத்தி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.